பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு அவனுடைய திருத்தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொண்டவனாக, பிராந்தியத்திலே வாழுகின்ற முஸ்லீம் உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய அன்பு சலாத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்ததிலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் விழாவை உலகத்தில் வாழுகின்ற அனைத்து முஸ்லீம் உம்மாவும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, இலங்கையில் வழக்கமாக செய்வது போன்று அரசாங்கம் தேசிய மீலாத் விழாவையும் ஏற்பாடு செய்திருக்கிறது. அது ஒரு புறம் இருந்தாலும், இது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் தினம் என்பதால் இன்னமும் இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைவது மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் குறிப்பாக காசாவில் முஸ்லீம் உம்மத்துக்களும் உடன்பிறப்புகளும் வரலாற்றில் என்றுமே இல்லாதவாறு துயரங்களையும் துன்பங்களையும் அனுபவித்திருக்கின்ற நேரம் முஸ்லீம் உம்மா ஒன்று கூடி அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டிய கடமைப்பாடுகளும் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே Akkaraipattu மாநகர சபை இந்த பிராந்தியத்தில் உள்ள எல்லா மக்களையும் உணர்வு பூர்வமாக இதயபூர்வமாக ஒன்றிணைத்து எல்லா நிறுவனங்கள், எல்லா திணைக்களங்கள், பாடசாலைகள், பள்ளிவாசல்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் மீலாத் விழாவை செய்வதற்கு தீர்மானித்தது மாத்திரமல்ல, அந்த மாநகர சபையினுடைய கல்வி கலாசார நூலக குழுவினர்கள் அதனை மிகவும் விமர்சையாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்னல்லாஹா வமலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. ஆண்டவனும் மலக்குமார்களும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள், நீங்களும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமது முஸ்லிம்களை ஈமான் கொண்டவர்களை பார்த்து சொல்லுகின்ற ஒரே ஒரு மிக முக்கியமான விடயம் சலவாத் என்பதாகும். அது மாத்திரமல்ல, நமது மார்க்கத்திலே நாம் சொர்க்கம் போவதற்கு ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் எங்களுக்கு கிட்ட வேண்டும். அந்த வகையில் இந்த மீலாத் விழாவானது ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் விழாவானது இந்த உலகத்தில் நாம் இருக்கின்ற வாழ்வதற்கு கிடைத்த ஒரு பெரும் ஒரு பாக்கியமாக நாங்கள் நினைத்து கொண்டு இந்த மீலாத் விழாவை மிகவும் கண்ணியமாக சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். மார்க்க ரீதியாக மாத்திரமல்ல, உலகம் முழுவதற்கு மாத்திரமல்ல, அகில உலகங்களுக்கும் அருட்கொடையாக படைக்கப்பட்ட ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம், அரசியல் ரீதியான தலைமை கொடுப்புகள் எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக உலகத்தில் நடந்து காட்டியவர்கள். அந்த வகையிலே நாம் நமக்குள் இருக்கின்ற பிரிவினைவாதங்கள், பிளவுகளை எல்லாம் மறந்து ஆயிரத்தி ஐநூறாவது இந்த மீலாத் விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு நாம் மன ரீதியாக உள ரீதியாக ஒன்றுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த Akkaraipattu மாநகர சபையால் ஒருங்கிணைக்கப்படுகின்ற இந்த மீலாத் விழாவானது செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையை தொடர்ந்து பள்ளிவாசல்கள், திணைக்களங்கள், மதரசாக்கள், பாடசாலைகளிலிருந்து எல்லோரும் ஊர்வலமாக Akkaraipattu நீர்ப்பூங்காவில் ஒன்று கூடுகின்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கலை கலாசார நிகழ்வுகள் மாத்திரமல்ல, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று காசாவிலே இன்னல் உழுகின்ற உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிம் உம்மாக்களுக்காக பிரார்த்தனைகளும் அவசியமான பிரகடனங்களையும் நாம் ஒன்று சேர்ந்து சத்தமாக சொல்லுவதற்கு நாம் எல்லோரும் ஒன்று கூடி சலவாத்துக்களையும் சொல்லுவோமானால் அது எமக்கு பெரும் பாக்கியமாக அமையும் என்று இதற்காக ஒத்துழைக்குமாறு எல்லா நிறுவனங்கள், எல்லா சகோதரர்கள், உடன்பிறப்புகள் எல்லோரையும் நான் அன்பாக அழைத்துக் கொள்கின்றேன்.